Karuppu Roja YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ தீபாவளி நெருங்கிக்கிட்டே இருக்கு. நிறைய பேருக்கு வந்து தீபாவளி வெடி வாங்கணும், எங்கே வாங்கலாம், என்ன மாதிரி வாங்கலாம், அண்ட் கலெக்ஷன்ஸ் இந்த வருஷம் எப்படியெல்லாம் வந்திருக்கு, அண்ட் என்ன ரேட்டில் வாங்கலாம், நம்பிக்கையாக வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ இன்னைக்கு நாங்கள் தீபாவளிக்காகவே பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்க இடம் தான் AMV Crackers, நம்மளுடைய சிவகாசியில் இருக்கு. ஸோ இது மஞ்சுநாதனுடைய ரிலேட்டிவ், அதனால நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண வர்றேன். இங்கே ஒரு ஷோக்காக நாங்களும் எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு எல்லாருமே வந்துட்டோம். ரொம்ப நம்பிக்கையான ஒரு இடம். ரேட் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கேருந்து சென்னைக்கு, கோயம்புத்தூருக்கு, எல்லா ஊருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து கொரியர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் கொரியரும் இங்கேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரேட் எப்படி இருக்குது, இந்த வருஷம் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கடைக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. காலம் காலமாக இந்த தீபாவளி அப்படின்னா இந்த லட்சுமி வெடின்னு சொல்லுவாங்கல்ல, என் கையிலேருந்து வர லட்சுமி லட்சுமியே வரமாட்டேங்குதே, இப்படி வராம இருந்தா எங்கிட்ட உருப்பிடுறது. அதுக்காக எனக்காக லீவ் போட்டு வந்து அன்பு செல்வங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நிக்கிறாங்க. ஓனர் நம்ம வெக்கப்படுறாங்க, என்ன மாதிரி கொஞ்சம் அந்த குழந்தை.
என் வழியில நான் போய்கிட்டு இருக்கேன், தேவையில்லாம என்ன சீண்டி பார்க்காத, பிரச்சனை ஆயிப்போ.
நம்ம கடை எங்க இருக்கு?
இது விருதுநகர் டு சிவகாசி மெயின் ரோட்ல காளீஸ்வரி காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்க நம்ம கடை AMV Crackers. இது ஆனைக்கூட்டத்தில் லொக்கேட்டடாக இருக்கு.
சூப்பர். ஸோ இங்கே தான் வந்து அவங்களுடைய ஷாப். நீங்க வந்து இன்னொன்னா ரோட்டு மேலே இருக்கு, மெயின்ல இருக்கு. ஏ புது மாப்பிள்ளையாண்டா இவன்.
புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா.
3 மாசத்துலேயே பழசாக்கிடுவாங்க நம்மள.
வாரத்துக்கு 4 நாள் லீவ் போடுறியா? லீவ் போட்டு எங்கடா போற?
இது வெறும் குன்றா.
சரி, ஒய்ஃப் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Arrange marriage.
அதுக்கே மும்பிட்டு பேசுற. நான்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன், எம்பிட்டு பேசுவேன் நானு.
பேசு ஒண்ணுதான் போய் சொல்றாங்க.
இல்ல இல்ல, நீ 2 பண்ணிருப்ப, உன் வாய் 2 பண்ணிருக்கோம். இந்தாமா இவன் பொண்டாட்டி, நீ கொஞ்சம் கவனமா இருமா எதா இருந்தாலும். சரி, அதாவது எல்லா இடத்துலயுமே வெடி இருக்கும். இந்த லட்சுமி வெடி, புசுவானா, கம்பி மத்தாப், இது எல்லா இடத்துலயும் இருக்கும். அது சிவகாசியில் சொல்லவே வேணாம், எல்லா கடையிலையுமே அது ரெகுலரா இருக்கும். ஸோ நம்ம AMV கிராக்கர்ஸ்க்குன்னு ஸ்பெஷலாக இருக்கும்ல இந்த வருஷம் தீபாவளிக்கு இது சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு, அந்த மாதிரி வெடிகள்லாம் என்னென்ன?
இந்த கிட்டார் இருக்கு, இந்த வட்டம் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க.
இனி உன் பொண்டாட்டி வாசிக்கிறதுக்கா?
நாங்கள் வேற ஏதாவது வச்சுக்கிறோம்.
சரி ஓகே. இது வந்து ஓ இங்க வைக்கிறதாடா?
பென்சில் ரெடி இப்படி வச்சுக்கலாம்.
ஏன் இப்படி வச்சு இப்படி போய் இப்படி நேரா பொழந்து போறதுக்கு நானு?
ஒரு படத்தில் பிரேம்ஜி பாடுவான் தெரியுமா, பாடும்போது பறக்கும் தெரியுமா, அது மாதிரி.
ஆமா, சூப்பர்ரா. ஆனா இது கையில வச்சுக்க முடியாதுடா.
இப்படி தான் வைக்கணும், தூரமாக வைக்கணும்.
ஒரு இடத்துல இப்படி சாய்ச்சி வச்சோம்னா
இப்படி வைக்கணும். இப்படி கையில் வச்சுக்கிறாங்க, இப்படி வச்சுக்கலாம், வெடிக்காது.
வெடிக்காதா?
கையில் வரல, பென்சில் மாதிரி.
இல்ல இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, அதான் கேட்டேன். குழந்தைங்களாம் விளையாடலாமா?
இல்லை அதெல்லாம் தாராளமாக இல்லை. இவ்வளோ தான் இருக்கும் மருந்து. இது வரைக்கும் பூராமே பாக்ஸ் பாக்ஸ்.
இது வெறும் பாக்ஸ் தான். ஸோ இது வந்து அதான், ஏன்னா நான் வந்து இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது பயம் இருக்கும், அதனால தான் கேட்டேன். இவ்வளவுதான் மருந்து இருக்கும்க்கா, இதெல்லாம் வெறும் டப்பா தான்க்கா, அதனால குழந்தைங்க பயப்படாம இப்படி வச்சுட்டு கூட அடிக்கலாம். ஓகே, ஸோ அதனால இது வந்து இப்போ வந்து நியூ கலெக்ஷன். ஸோ இந்த மாடல் வந்து நியூ கலெக்ஷன் மாடல். வேற என்னென்ன நியூ கலெக்ஷன்? என்னது இது?
அனுமார் கதை.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
ஆ வேலையே
ஏன்னா நான் என்ன எனக்கே ஆச்சரியமா இருக்குது. இது என்னதுடா அது? இது எப்படிடா வெடிக்கும்?
இது வெடிக்கிறது இல்லை, இதுவும் பென்சில் மாதிரி தான், குழந்தைகளுக்காகவே பண்ணுறது இதெல்லாம்.
ஓ, இதெல்லாம் குழந்தைங்களுக்கு இது கையில வச்சுக்கிறதா?
ஆமாம்,
புரியல.
உங்கள் மாமியார் பார்க்க
ஏன் மாமியாருக்கு நீ எதுக்கு இதை கொடுக்குற? உன் மாமியார் நல்ல மாமியார், என் மாமியார் கெட்ட மாமியாரா? என் மாமியார் நல்ல மாமியார்டா.
வெடி பிறகு கேட்டீங்க, பெரிய வெடியாக கேட்டீங்க.
போட்டு தலைதான்டா. ஆனா இது வந்து குழந்தைங்களுக்குன்னு சொல்லிட்டியே. ஆனா இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு இந்த வருஷம் இல்ல, கியூட்டா இருக்கு, இது அழகா இருக்கு. இதுவும் இப்படி கையிலேயே வச்சுட்டு இப்படி வெடிக்கணும், ஒண்ணும் பண்ணாது.
ஆ பென்சில் தான், பென்சில் தான்.
இப்ப இதெல்லாம் இப்ப எப்படி ஒண்ணு வாங்கலாமா? இங்க கடையில 1 2 அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு பெட்டி பெட்டியாக வேணாலும் தூக்கி விட்ருவோம் நாங்கள். ஆ
தூக்கி எங்க கொண்டு போய் விடுவீங்க?
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
சிவகாசியில வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ஒரே ஒரு தடவை எனக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அதனால நான் வந்து மஞ்சுநாதன் தெளிவா கேட்டு வந்தேன். நான் ஒரு கடைக்கு வர்றேன் அப்படின்னா எனக்கு கரெக்டா அவங்க டெலிவரி பண்றவங்களா இருக்கணும், இல்லைன்னா நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் தான் தெரிஞ்சு இது மஞ்சுநாதனுடைய சொந்தக்காரவங்க கடை. கிட்டத்தட்ட 10 வருஷமா அவ்வளோ நாணயமா இந்த ஏரியால வந்து நல்ல பேர் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பா இந்த ஷாப் வந்து நமக்கு ப்ளஸ்ஸா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்திருக்கேன். ஸோ நீங்களுமே தைரியமா இந்த கடையில பர்ச்சேஸ் பண்ணலாம். அண்ட் நீங்க டேரக்டா வந்து வாங்குறதுனாலும் நீங்க மொத்தமா வாங்கிக்கோங்க. இந்த சொல்லிட்டால பொது மாப்பிள, நீங்க எவ்வளவு பணம் கட்டினாலும் வண்டி வண்டியா பொட்டி பொட்டியா அள்ளி அனுப்பிச்சிருவோன்னு, அதனால நீங்க நம்பி வாங்கலாம். சரி மாப்பிள, வேற என்ன இருக்கு? பக்கத்துல அதாவது இப்படி முகரைக்கு நேரா அப்படி வைக்காம இப்படி குழந்தைங்க இப்படி கொடுத்துட்டு ஓரமா வைக்க சொல்லுங்க.
பாக்கு இப்போ பீக்காக் எடுத்து கொடுத்தாங்க.
நான் எப்பவுமே எல்லா வருஷமும் சொல்லுவேன், குழந்தைங்க வெடி வெடிக்கிறாங்கன்னு இல்லை, பெரியவங்க வெடிக்கணும்னா ஆள் இல்லாத இடத்துல போய் வெடிங்க. ஆள் இல்லாத இடத்துக்கு சுடுகாட்டு தான் போகணுமான்னு நீங்க கேட்பீங்க, எனக்கு தெரியும். இப்போ எங்க ஊர் aranthangi யில எப்படின்னா அந்த ஏரியா வந்து எப்பவுமே கஜ கஜ கஜன்னு ஏரியா. அங்க வந்து நம்ம வெடியெல்லாம் வெடிக்கவே முடியாது. அதனால நாங்க என்ன பண்ணுவோம்னா இப்படி ஒரு பக்கமா திரும்பிக்கிட்டு இப்படி ரோடு ஆள் போச்சுன்னா நாங்க இப்படி திரும்பிக்குவோம். நம்ம வெடிக்கிறது யாருக்கும் தொல்லை இல்லாம வெடிக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க வீட்டுக்கு வாசல்ல வைக்கும் போது குழந்தைங்கள்ட்ட சொல்லுங்க, இப்படி சும்மா இப்படி சுத்தியே வைக்கலாம். இல்லடா தம்பி, புகை எப்படிடா பெருசா வராதுல்ல?
ஆ இப்போ இதுதான் ஸ்மோக்கா வரும், பெருசாக தான்.
எனக்கு புகை அலர்ஜி. அப்ப இந்தா, எனக்கு அலர்ஜினோட பெருசா வரும்னா பத்தியா?
ம் ம் இது வந்து ஒரு இடத்துல பற்ற வச்சா அஞ்சு இடத்துல விரியும்.
எங்களுக்கு வந்து மயில் வந்து எங்க வீட்டுக்கு பக்கத்துல நிறைய இருக்கும். என்ன தம்பி?
இது ஒரு தடவை பற்ற வச்சா 5 இதில் வரும், ஒரே டயத்தில் பெருசாக வரும்.
ஓ, ஒரு இடத்துல பத்த வச்சா 5 இடத்துல வரும்.
5லேயுமே வரும், ஒரே டயத்தில் வரும். அதான் மயில் தோகை மாதிரி வரும், பெருசாக பெருசாக வரும்.
ஓ, மயில் தோகை மாதிரி. ஏய் செமையா இருக்கிறாது.
பிரைஸ் வைஸ் எல்லாம் இங்க எப்படி காஸ்ட்லியா இருக்காது, ரொம்ப கம்மியா இருக்கும்னு மஞ்சுநாதன் சொன்னான்.
இது பிராண்டடு. பிராண்டடு 10 ரூபா முன்ன பின்ன இருந்தாலும் சரக்கு தெளிவாக இருக்கும்.
சரி, டிஸ்கவுண்ட் பண்ணி தருவீங்களா தம்பி? சரக்கு நான் அந்த பழக்கம் இல்லடா.
சாரி, எனக்கு தெரியாது.
ஆக்சுவலி மாமாக்கு அந்த பழக்கம் கிடையாது. அதனால வந்து எனக்கு எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா போட்டு தருவீங்களா?
வாங்கிக்கலாம். டிஸ்கவுண்ட் உண்டு.
டிஸ்கவுண்ட் உண்டு தானே?
டிஸ்கவுண்ட் உண்டு.
அதான்டா பையன் 10 வருஷமா இங்க இருக்கான்.
டிஸ்கவுண்ட் 70% தந்துடும். பிராண்டடு 70% தரும்.
70%.
ஆமாம், இது அதுலேயும் சிறுசு.
அப்போ உனக்கு இந்த வருஷம் ஜாலி தான். ஓ நம்ம
ஓகே பாஸ். அங்க தட்டி விட்டு இங்க பாக்குறேன்.
ஓகே, அதாவது பெரிய மயில் வாங்குறவங்களுக்கு சின்ன மயில் ஃப்ரீயா?
ஆஹா, இது வேற, இது வேற, இது வேற, அது வேற.
அவன் அலறிட்டான், அத்தாடி இந்த மாசம் என் சம்பளத்துக்கு எடுத்துருவா போல இருக்கே. சோ அதாவது பெரிய மயில் வாங்குறவங்களுக்கு சின்ன மயில் ஃப்ரீயா?
இல்லை, மயில்லாம் ஃப்ரீயாக தர மாட்டோம்.
பதறிட்டான். இப்ப இது வந்து பெரியவங்க வாங்கினா இது குட்டி பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம்.
இது வந்து ஃபங்க்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தி பெருசாக இருக்கும். இது கொஞ்சம் சின்ன சைஸ் அந்த மாதிரி இருக்கும்.
இந்த கல்யாணம் எல்லாம் பண்ணுவாங்களே அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து கொஞ்சம்
இது வந்து காது குத்துக்கு பண்ணுவாங்களே.
கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும்.
பட் ஆனால் தீபாவளிக்கு வாங்கிக்கலாம் ரெண்டுமே.
எல்லாம்.
எனக்கு தெரிஞ்சு இதுதான் எங்க குழந்தைக்கு செட் ஆகுது. ரொம்ப பெருசா இருந்தா பயந்துருவாங்கடா வீட்டுல. இல்ல அந்த இவ்வளோ பெருசா வந்துச்சுன்னா எங்க தெருவே மிரண்டு ஓடியாரும், பத்த வச்சுட்டா பத்த வச்சுட்டா அப்படின்னு. பட் இது ஓகே.
இது ஒன்று போட்டால் வாசல் நிறைஞ்சிரும். உங்கள் வாசலில் வச்சு
வாசல் நிறைஞ்சிரும். எங்க ஏரியா வந்து என்ன அரைஞ்சிரும்.
கீழே அது விழுகாது.
நீ இன்னும் அறந்தா இங்க வந்தது இல்லை, எங்க தெருவை நீ பார்த்தது இல்ல. அது எப்படி தெரியுமா இருக்கும், இவ்வளவுதான் எங்க ஏரியாவே, இதுக்குள்ள ஒரு கார் கூட போக முடியாது. அதனால அதுல நீ சொல்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்த இதெல்லாம் எப்படின்னா, இந்த தீபாவளி அன்னைக்கு காலையில புது மாப்பிள்ள ஓ தம்பி ஓ இதுக்கு வந்துட்டா அக்கா அவன் அப்படி வச்சு அந்த தீபாவளியை ஹாப்பி தீபாவளி சொல்லலாம், அது மாதிரி இருக்கும்.
ம்
இது நாங்க ஒரு 12 வருஷம் ஆனா கர்மம் முடிச்ச கப்பல், இதை நாங்க வாசல்ல வச்சு ஹாப்பி தீபாவளி சொல்லிக்கிறோம். இந்தா அடுத்து பாப்போமா?
ம் இந்த இருங்க. இதில் வந்து பற்ற வச்சா முட்டை வரும். பலூன் முட்டை.
நிஜமா வருமா?
பலூன் முட்டை, பலூன் வரும் பின்னால் ஊடி. அது வந்து கோழி முட்டை போடுற மாதிரி இருக்கும் பார்க்க.
அதான் பலூன் வந்தா ஓ எல்லாம் குழந்தைங்களோட ஸ்பெஷல்.
பொருத்தி வச்சா. ஆமாம்.
இப்ப இந்த வருஷம் தீபாவளி வந்து எப்படி சொல்றது, பெரியவங்களுக்கு கொண்டாட்டமோ இல்லையோ தெரியல, குழந்தைங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ விஷயமே குழந்தைங்களுக்கு தான் இருக்கு. ஈம கோழியாம், இதை வேணா பிடிச்சிருந்தா கிட்ட பாருங்க. இது வந்து நம்ம வச்சோம்னா பின்னாடி பலூன் வருமா, பலூன் வருமா, பலூன்.
இதில் இப்போ இது வந்து 10 பீஸ் இருக்கும்.
ஆ
இதில் வந்து பொருத்தி வச்சோம்னா ஃபோட்டோவுக்கு ஃப்ளாஷ் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கும்.
ஆமா. ஓ 10 பீஸ் வரும் ஒரு பாக்ஸ்ல.
ஆமாம், 10 பீஸ் இருக்கும்.
இது வந்து எப்படின்னா, வெரி thanks, இப்படிதான் வரணும் சரியா? ஸோ இது வந்து எப்படின்னா ஃபோட்டோ ஃப்ளாஷ் வெடியோட பேரே.
சக்கரம்.
இந்த தடவை வந்து இந்த வருஷத்துல வந்து ஃபோட்டோ ஃப்ளாஷ் அப்படிங்கிற ஒரு வெடி வந்திருக்கு. அப்படி அது என்னன்னா பற்ற வைக்கும் போது அப்படி பளிச்சுன்னு எறிவான், அவ்வளோதான். ஸோ பளிச்சு பளிச்சு.
இது 3.5 லட்சுமி சைஸு, சின்ன சைஸில் இருக்கிறது.
ஓகேடா.
இது சின்ன பசங்க போடலாம். கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு 4 லட்சுமி.
ஆ
அதை விட கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு கோல்டு லட்சுமி.
ஆ Lakshmi Okay okay okay.
இது பூரா லட்சுமி வெரைட்டிஸ், உருட்டு வெடிகள். சரிங்களா?
ம்
அதுலேயே சின்ன சைஸ் இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, இது கொரி வெடி, குட்டி பிள்ளைய போடுறது, யாருனாலும் போட்டுக்கலாம்.
குட்டி.
இதெல்லாம் அவ்வளோ தூரம்லாம் ஒன்றும் பாதிப்பு வராது, நல்லா போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
புஷ்வானம் சொல்லுவாங்களா, நம்ம உங்கள் ஊரில் புஷ்வானம் சொல்லுவீங்களா, சட்டிக்கூடுன்னு சொல்லுவீங்களா, எப்படி சொல்லுவாங்க?
சட்டி குடுவா?
இதுக்கு நிறைய பேர் இருக்கு.
எங்க ஊர்ல புசுவானம்.
புஸ்வானம் இது வந்து சின்ன சைஸு அது சொல்லுவாங்க.
ஏ அதனடா சட்டி குடு. ஏய் சட்டி குடுனா எங்க ஊர்ல பாத்திரம் குடுந்தாண்டா அர்த்தம். நீ என்னடா டிஃப்ரெண்டா சட்டி குடுக்குற?
சிவகாசியோட மொழிகள் சில இருக்கு.
ஓ ஊர், ஓகே, ஊர் மொழி.
ஃபயர் ஹவுஸ் சைடில் சொல்லுவாங்க, ஃபயர் ஹவுஸில் செய்கிற இடத்துல அதில் வந்து சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆ
இது ஃப்ளவர் பாட்டு, அதாவது புஸ்வானம். இதில் இருக்கிறதுலே ஸ்மால் சைஸு.
இதுதான். ஓகே,
இது அடுத்த சைஸ், பிக் சைஸு. இது அதுக்கு அடுத்த சைஸு, அது அதுக்கு அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸு.
அதாவது புஸ்வானம் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு மக்களே. ஸோ மேல இருக்கு.
2 பீஸ் உள்ளது வரைக்கும் இருக்குது. எந்த இருக்கலாம் ஃப்ளோராங்கிறது 2 பீஸ் உள்ளது.
ஓ அப்பா,
அது இவ்வளோ சைஸுக்கு இருக்கும், பெருசாக இருக்கும், அவ்வளோ பெருசு வரைக்கும் இருக்குது. 10 பீஸ் உள்ளது இந்த இவ்வளோ பெருசு இருக்குது, அதில் இருக்கும் 10 பீஸ் இருக்கும்.
ஓகே. அது 10 பீஸ் இருக்கும். ஓகே.
அதுக்கப்புறம் போனீங்கன்னா சக்கரம், தரச்சக்கரம், சரி சங்கு சக்கரம்.
சங்கு சக்கரம். என்ன சக்கரம்?
இது சங்கு சக்கரத்தில் இருக்கிறதுலே சின்னது பிக் சைஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
பேர் பிக்கு, ஆனால் சிறுசு,
ஓ சைஸ் வந்து பிக் சைஸ்னு பேரு, ஆனா இருக்கிறதே குட்டி சங்கு சக்கரம்.
ஆனால் சின்ன சைஸு. அதில் ஸ்பெஷல் ஐட்டம் இது கொஞ்சம் பெரிய சைஸு.
ஓ ஸ்பெஷலைஸ்ட் வேற இருக்கா? ஸ்பெஷல் ஐட்டம்
இதில் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெருசு, இது அதை விட கொஞ்சம் பெருசு, டீலக்ஸ்.
அதை விட கொஞ்சம் பெருசு. ஓகே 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 ஓகே.
ஓகேங்களா? இதுக்கெல்லாம் பெரிய சைஸு.
ஆ
ஆனால் இதுலேயுமே பெரிய சைஸ் ஒன்று இருக்குது.
ஐயோ
4x4 wheel காணுமே.
இருக்கு. ஆனா சரியா.
இது இருக்கிறதுலே பெரிய சைஸ்லாம் இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா? எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெடி
வெடிகள். இதனடா சிங்கம் அந்த மாதிரி இதெல்லாம் லேடிஸ் போட்டாலாம் போட்டு வச்சிருக்கீங்க, அப்பதான் வாங்குவாங்களா?
நிறைய இதில் இப்போ எல்லாத்துலையும் லேடிஸ் தான் போகிறாங்க.
என்னடா தம்பி சொல்ற?
பசங்க போட்டால் வாங்க மாட்டேங்காங்க, லேடிஸ் போட்டால் கவர் பண்ணுற மாதிரி இருக்கா வாங்குறாங்க.
அடுத்த வருஷம் அக்கா போட்டாவை போடுறியா?
வாங்கணும்ல.
ஏண்டா ஏண்டா போடுறா.
இது வந்து அணுகுண்டுன்னு சொல்லுவாங்களா?
ஆனா தெரியும் தெரியும். ஐயோ சவுண்டு காது கொய்யுங்கும்.
அவங்க மாமியாருக்கு வேணும்னு கேட்டீங்கல்ல,
ஆ வேணும் தான். ஆனா இதெல்லாம் போட்டா நான் கொலை கேஸ்ல கண்டிப்பா போயிடும். ஆனா நீ தான் எடுத்து கொடுத்தேன்னு வீடியோ கவரா இருக்கு, பரவாயில்லையா?
நான் விற்கிறதுக்கு நிறைய இடத்த தான் செய்வேன்.
கொலை பண்ணவனோட கொலை பண்ண தூண்டுனவன் தான் பாதி. ஆனா நீயும் பாதி நானும் பாதி.
இது சின்ன சைஸு,
அப்பா விளையாட்டுக்கு சொல்றேன், அந்த அம்மா வெடிக்கடி எங்கேயாவது கையில போட்டா நான் தான் போட்டேன்றாதீங்க. அந்த அம்மா வந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, நான் 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன்.
இது பெரிய சைஸு, பெரிய சைஸு.
இது வந்து பெரிய அணுகுண்டு.
இது சின்ன சைஸு. இதை விட பெரிய சைஸ்.
ஆனா எனக்கு இது ரொம்ப பயமான வெடிடா. எனக்கு அந்த காது பயங்கர கொய்யின்னு கேட்கும்.
ஆமாம், வெடிக்கும்
ஆனா இது எனக்கு ஆமா, இது வந்து பசங்களுக்கு பிடிக்கும் உண்மையிலேயே.
வெடிக்கும். பசங்கள்லாம் போடுவாங்க, பசங்களுக்காகவே மெயினாக பார்க்குறது.
டப்ப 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 வெடிச்சிட்டு கிடப்பானுங்க.
அதிலே புல்லட் பாம்பு சொல்லுவாங்க.
அதை விட சவுண்ட் அதிகமா வருமா?
புல்லட் பாம்பு சவுண்டு கேட்கும், ஆனால் சின்னதாக தான் இருக்கும், சைஸு சிறுசு.
ஆ
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி.
ஆ உனக்கு எவ்வளோடா சம்பளம் தர்றாங்க? பேசாம என் யூடியூப் சேனல்ல வேலைக்கு சேர்த்துடலாமான்னு பாக்குறேன். நல்லா பேசுறாயா இதெல்லாம்.
இது வந்து சின்ன சைஸு இருக்கலே புல்லட்டு இருக்கிற குட்டி சைஸு.
இது வந்து குட்டி சைஸ்.
இது சவுண்டு நல்லா இருக்கும்.
ஆனா சவுண்ட் வந்து அந்த பிரிக்காத, வேணாம் வேணாம், விற்கணும்ல நம்ம.
இது வந்து ஹெலிகாப்டரு.
ஓகேடா.
அந்த
ஏ மஞ்சு, அவன் தான் அந்த கடை எனக்கு சொன்னது. வாடா, என்னடா எவ்வளவு நேரம் கழிச்சு வர்ற?
ஏ என்னப்பா நீ மதுரையில இருக்கேன்னா நான் வரக்குள்ள நீ வந்துட்ட.
எனக்கிட்டா நான் கரெக்டா இதுக்கு வந்துட்டேன், நீ எனக்கு முன்னாடி வருவேன்னு பார்த்தேன்.
வாங்க சார், சின்னத்திரை நயன்தாராவை கடைக்கு வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
நன்றி. பாத்தீங்கல்ல, இதுக்கு தான் மஞ்சு வேணுங்கிறது. மஞ்சு தான் வந்து எனக்கு பல வருஷ பழக்கம். இந்த கடை வந்து மஞ்சு தான் ரெஃபர் பண்ணா, நீ வா அப்படின்னு சொன்னா. இவன் வந்து இங்க 4 வருஷமா பண்ணிட்டு இருக்கான் அந்த கடைக்கு. இந்த வருஷம் நானும் மஞ்சும் வந்திருக்கோம் அந்த கடையில பர்ச்சேஸ் பண்றதுக்கு. இதை முடிச்சுட்டு நாங்க 2 பேருமே இங்க பக்கத்துல ஒரு ஈவெண்ட் இருக்கு, அதனால இப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போலான்னு வந்திருக்கோம். வாடா மஞ்சு, இவன் ரொம்ப பேசுறான்டா என்னைய.
அவன் அப்படிதான் பேசுவான்.
என் மாமியாருக்கு வெடி வாங்கணும்.
கல்யாணம் ஆயிருச்சு உனக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
வருஷா வருஷம் இந்த கடைக்கு வாடிக்கையாளர்கள் கூட்டிகிட்டே வர்றாங்க. ஏஎம்பி கிராக்கர்ஸ்ன்னு சொன்னாவே மக்கள் இடத்துல ஒரு பிராண்ட் ஆகி போச்சு.
ஆமா,
இப்போ எந்த ஊருக்கு போனாலும் ஏனுங்க நீங்கள் போன வருஷம் ஒரு பட்டாசு கடைக்கு விளம்பரம் போட்டீங்களா, அந்த கடை பேர் என்னங்க அப்படிங்கிறாங்க. நான் ஏவிஎம்ங்கிறது அப்புறம் பார்த்துட்டு, ஏன்னா நம்மளுக்கு பொழப்பு அங்கே தானே ஓடுது அப்படியே சொல்லிட்டு இருந்தேன்.
ஏவியம்மா. ஆமா ஆமா ஆமா,
இப்போ இந்த 2 வருஷம் மாத்தா ஏஎம்பி கிராக்கர்ஸ்ன்னு கரெக்டாக சொல்லி பழகிருக்கிறேன்.
பரவாயில்லடா.
வாங்கிட்டு போகிறவங்களும் அவங்க 10 பேர்த்துக்கு சொல்லி வியாபாரம் நல்லா நடக்கும்.
Super super.
ஏன்னா இப்போ நாம் ஒரு பொருளை ஒரு மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துறோம்னா அது தரம் இருக்கணுமில்ல.
கண்டிப்பா.
நாம் பாட்டுக்கு பேசி போட்டு போயிடுவோம். அவன்
அப்புறம் நம்மள போட்டு கீழே கமெண்ட்ல பேசி போட்டு கிடப்பாங்க.
கமெண்ட்ல தான் போட்டு கழுவி கழுவி ஊத்துறானே.
அதனாலதான் தெளிவா கேட்டேன், டே மஞ்சு கடை நல்ல கடையான்னு. சூப்பர் கடை, வா எங்க சொந்தக்காரவங்க அப்படின்னா.
ஆமாம்
அதனால வந்து நான் வந்ததுல இருந்தே ஒரு நல்ல மரியாதையும்டா. நீ இல்ல பட் நல்ல மரியாதை கொடுத்தாங்க.
ஆமாம், அதெல்லாம் நல்லா பழகுவாங்க.
காஃபி வேணுமா, டீ வேணுமா, ஜூஸ் வேணுமா, நான் வேலை தான் முக்கியம், அப்புறமா கொடுங்க அப்படின்னு சொல்லி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சத்தியமாக கேட்டுக்க மாட்டாங்க.
எனக்கு கேட்டாருடா அவரு, ஜூஸ் ஃப்ரெஷ் ஜூஸ் வேணுமா, காஃபி வேணுமா அப்படின்னு.
எங்க அக்காவை கூட சொல்லு கேட்டிருக்கோம்னு நான் ஒத்துக்கிறேன்.
அவங்க தான் நான் கேட்டேன், காஃபி நீங்க போட்டு தரீங்களா? ஐயோயோ அப்படின்னாங்க.
போறான் வேண்மத்தை காக்கிட்டு போறான்.
ஒரு டம்ளர் காஃபி கேட்டதுக்கு பொண்டாட்டி பயந்துட்டாங்க. பட் அண்ணா வந்து இல்ல இல்ல நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னாரு. நான் தான் முதல்ல ஷூட்டை முடிச்சிருவோம், ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்கன்னா நமக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ல.
ஏன்னா வந்தவங்கள விருந்தோம்பல் தானே முக்கியம்.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லை nisha, இங்கே யார் வந்தாலும் அந்த கஸ்டமர் பொருள் வாங்காத வெளியே போகவே முடியாது. அந்த அளவுக்கான பசங்க
இல்ல உண்மைதான். இந்த பையன் மட்டும் இல்ல, இன்னும் 4-5 பசங்க அவ்வளவு பாசமா இருக்காங்க.
அவ்வளோ பாசமாக இருப்பாங்க.
எல்லாம் நல்ல பிள்ளைங்க.
ஒரு ஒரு கேட்டால் கூட ஒரு சடையாமல் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஆமா,
இப்போ ஒரு சில கடையா வாங்கினா வாங்க இருப்பா அப்படியா இருங்க.
அது கூட்டம் வந்தா ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆயிருவாங்க. பட் இங்க அப்படி கிடையாது.
ஆமாம்
இதுக்கு நான் என்ன ஃபர்ஸ்ட் வரும்போது கடைக்குள்ள என்ன கஸ்டமர் நிக்கிறாங்க, 15 பேர் வந்து வேலையாட்கள்.
ஆமாம்
எந்த பக்கம் திரும்பினாலும் ஆள் நிக்கிறாங்க, இது வேணுமா அது வேணுமா அப்படின்னாங்க. அதுவே பெரிய சந்தோஷம்.
ஆமாம்,
அப்படியே வா நம்ம வெடியை பார்க்க ஆரம்பிச்சிருவோம், என்னென்ன இருக்குன்னு.
வா பாப்போம்.
இவன் தான் என்னை கொண்டு கொலையறதான் போட்டு நேரம்.
அக்கா இது வந்து சவுண்டு மேரேஜ்.
சவுண்டு மேரேஜ் என்ன, நமக்கெல்லாம் மேரேஜ் நடக்கிறதே சவுண்டு தான்டா.
மேரேஜுக்கெல்லாம்
அது உனக்கு நடந்தது சவுண்டு தான்.
சவுண்டு மேரேஜ் எனக்கெல்லாம் வைலண்டான மேரேஜ். இது என்னடா தங்கம்?
இது வெடிச்சா உள்ள பேப்பர் கலர் கலர் ஜிகினா பேப்பர் எல்லாமே வரும். நல்லா சத்தமாக வெடிக்கும்.
அதே மாதிரி தான் கல்யாணமும் சத்தமா இருக்கும், ஆனா உள்ள பார்த்தா ஒண்ணுமே இருக்காது, பேப்பர் தான் இருக்கும்.
ஏன் பேப்பர் பேப்பர் வெட்டிக்கிட்டி
பேப்பர் வெடி ஏன்டா சவுண்ட் மேரேஜ் வச்சிருக்கீங்க? பேப்பர் வெடின்னு சொல்லுங்கடா.
சவுண்டு சத்தமாக வெடிக்கல, வெடிச்சதுக்கப்புறம் தானே பேப்பர் வருது. அப்போ சவுண்டு மேரேஜ் தானே.
ஓ, வெடிச்சா சவுண்ட் வராம ஆனா கேக்கும்.
இது சின்ன சின்ன பிள்ளைங்க விளைய விளை விளை இதுக்கு மாதிரி இதுக்கு அதில் உள்ள கலர்லேயே வரும்.
ஓ, அந்தந்த கலர்ஸ் black green அந்த மாதிரி.
க்ரீன்னா green, white, red, green இந்த மாதிரி வரும்.
பரவாயில்லடா.
இது வந்து டோலக்பூர் எக்ஸ்பிரஸ்
டோலக் எல்லாமே இந்த சுட்டி டிவில வர்ற சிங்சாங்கு, மோட்டு பட்டு, இது வந்து டோலக்பூரு, ஜோட்டா பீம், இது எல்லாமே குழந்தைகளை கவரும் வெடிகள்.
பேர் வச்சுருக்காங்க. மோட்டு பட்லு டோலக்பூர் எக்ஸ்பிரஸ் சோட்டா பீம்குரியது அந்த டோலக்பூர். ஆமாம், இல்லை பவுண்டைன்ஸ் குட்டி குட்டி பேர் சட சடன்னு வர்றது.
இது வெடியா? குட்டி குட்டி வெடிக்கிறது, அது வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆமாம், இதில் நிறையா இருக்கும். இதில் அந்த 30 பீஸ் கிட்ட இருக்கும்.
ஓ, ஒரு இதுல 30 பீஸு,
இதில் 30 பீஸ் இருக்கும். ஆஹா சாரி, 15 பீஸ் இருக்கும்.
சாரி ஒரு இதுல 15 பீஸு.
15 பீஸ் இருக்கும்.
அப்போ ஒன்று வாங்குனீங்கன்னா
அதை ஒன்று வெடிக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகுது. ஒன்று நீ பற்ற வைக்கிறதுக்கு.
15 பீஸ் இருக்குமா?
இது 3 3 வெரைட்டி.
ஓ
இதில் வெரைட்டியில் இதில் ஸ்பெஷல் இருக்குது, என்னங்கிறத சொல்கிறேன். இது வந்து கிராக்லிங்கோட கோல்டு கலந்து வரும். இந்த கோல்டு கலருங்கிறது கிராக்லிங்கோட கோல்டு கலந்து வரும்.
ம் ம் ம்
ஸோ இது வந்து ரெட் கலரு, சத்தமே வராது.
ம்
ஆனால் பொறிவான மாதிரி கோல்டு கலரில் நல்லா அழகாக வரும், சத்தம் வராது, சுத்தமாக சத்தம் வராது.
ம் ஓகே.
இது வந்து வெடித்து அதை இப்போ பொறி பொறியாக வர்றதில் வரது வந்து மத்தாப்பில் வரும் பார்த்தீங்களா, சட சடன் சத்தம்லாம், அந்த சவுண்டு இதில் வரும்.
ஆமாம்.
ஸோ இது மூணு மூணு வெரைட்டி, ரேட் ரொம்ப கம்மி.
ஓகே,
இந்த மூணு வெரைட்டி நல்லாயிருக்கும். ஒரு இதில் 5 பீஸ் இருக்கும், நல்லா அழகாக கொண்டாடலாம் இதெல்லாம் இருந்தால்.
நல்லா இருக்குடா.
நாம பட்டாசு வாங்குறோம்.
70% டிஸ்கவுண்டா வேற.
ஆமா, பட்டாசு வாங்குறோமோ இல்லையோ, இவங்கள்ட்ட பேசுறதுக்கு வேண்டியே வருஷம் வருஷம். ஆனா அவன் பொண்டாட்டி ரொம்ப குடிச்சு வச்சவடா.
பேசியே கொன்றுவான். இப்படிதான் உன்னையே ஊரே சொல்லுது. அப்படியா நடக்குது?
எங்க வீட்டுக்கு போனாலும் பேசுவான்.
ஆமா.
இது பைரோ டான்ஸ், பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கும்.
பைரோ டான்ஸ். ஆ
அது பொருத்தி வச்சோன்னா நைட் நேரம் பார்க்குறதுக்கு பட்டாம்பூச்சி அந்த இடத்துல பறந்தா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும் பார்க்க, ரெக்கை இருக்கிற மாதிரி தெரியும் வெடிக்கிறத பார்த்தா.
ஆ ஆ ஆ
ஸோ அது பேர் பைரோ டான்ஸு. இது ரொம்ப டான்ஸ்.
இரு வரேன். பைரோக்கும் ரம்பாக்கும் ஏன் இவ்வளோ டிஃப்ரெண்ட் கொடுத்த?
சார் ரம்பா சார்.
போட்டுறவா?
கேட்டியாடா உட்கார விழுந்துச்சா? இது ரம்பா டான்ஸ். கல்யாணம் ஆகி 1.5 வருஷத்துல உனக்கு ரம்பா கேக்குது. ரம்பா இருந்துட்டு போகடா.
ஏய், என்ன இருந்தாலும் அவனும் ஒரு ஆம்பளை தானே,
இந்தா ரம்பா டான்ஸ் எப்படா இருக்கும்?
இது வந்து
ரம்பா மாதிரியே இருக்குவா.
அவன் அப்படிதான் சொன்னான்.
பம்பரம் சுத்தும் இல்லையா, அது மாதிரி சுத்தும்.
ஆமா. ஓ, பம்பர வெடின்னு வைங்க, ஏன் ரம்பா வெடின்னு வச்சீங்க?
அதாவது சுத்தும் போது பார்த்தீங்கன்னா தெரியும்,
நீ பாத்துருப்படா.
அவன் பார்க்காம விளக்க சொல்றேன்.
பைரோ டான்ஸ் என்னடா?
அதான் சொன்னேன் பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
பட்டாம்பூச்சி. ஓகே ஓகே, நீயே பாத்துக்க அதெல்லாம்.
ஓகேங்களா? இது ரொம்ப டான்ஸு, பம்பரம் மாதிரி சுத்தும்.
உன் முன்னாடி உன்னை தூக்கி போட்டு மிதிக்கட்டும்.
மிதிக்க மாட்டான். இது popcorn pencil.
Popcorn pencil.
ஆமாம்.
ஸோ நீங்கள் கடைக்கு நேரடியாக வந்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஃபுல்லாக குழந்தைங்களுக்கான செக்ஷன் தான்.
இது சிவகாசி ஸ்பெஷல்.
சிவகாசியோட ஸ்பெஷல். ஓகே.
இதுல
இதெல்லாம் பென்சில் கையில் நீட்டி வச்சுக்கிறது. ஸோ இதில் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இதுலேயுமே கையில் பட்டால் எதுவுமே ஆகாதுன்னு சொல்லுவாங்களா. இப்போ வெடி நிறையா கையில் பட்டால் கூட எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா. ஸோ அந்த இதுலேயுமே இதே வெரைட்டியில் இருக்குது. ஓகேங்களா?
ஓ, இதாண்டா நான் சொன்னது. இங்கே பாரு மஞ்சு.
எதுனா
இந்த இடத்துல பத்த வச்சுட்டு கை நல்லா தாராளமாக வச்சுக்கலாமா? அப்படி குழந்தைங்களுக்கு எதுவுமே ஆகாதான்.
ஓ ஓ
நல்லா இருக்குடா, புதுசா இருக்கு.
நல்லா இருக்குப்பா. ஏய், பார்த்தா ஜெய்கனுமான் கிட்ட இருக்கக்கூடிய அந்த கதாயுதம் மாதிரியே இருக்குது.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருந்தது நம்ம ஏஎம்பில.
அது இது வெடிச்சது மட்டும் இல்லடா, வெடிச்சதுக்கு அப்புறம் அவங்க விளையாடுறதுக்கு.
இது விளையாடலாம், குழந்தைங்க விளையாடலாம்.
ஆமா,
இது என்னடா தாங்க?
இது 90 வாட்ஸ். இப்போ கவர்மெண்டில் இப்போ சரம் பொருத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை போட்டிருக்காங்க.
ஆமா.
ஸோ அதுக்காக தயாரித்தது தான் இந்த 90 வாட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு 5 பீஸ் இருக்கும்.
ம்
அது நீளமாக இருக்கும், மருந்து மாதிரி தான் இருக்கும். பொறுத்திங்கன்னா நார்மலாக சரம் பற்ற வச்சா எப்படி இருக்கும், அதில் ஒரு பாதி சவுண்டு கேட்கும், சரம் சவுண்டு கேட்காது, ஆனால் சரம் மாதிரியே வெடிக்கும்.
ம் Okay okay.
அதனால் இது வந்து கவர்மெண்ட் தடை பண்ணியிருக்கிறனால இது 90 வாட்ஸ்ன்னு சொல்லி சரம் மாதிரியே ரெடி பண்ணியிருக்காங்க.
ம் ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது லாலிபப்
ஆஹா, எடுத்து வாயில வச்சுட்டோம்னா போய் சேர்ந்துருவோம். லாலிபப் வெடி. ஏ
ஏ லாலிபப் மாதிரி தாண்டி இருக்குது பார்த்தா.
ஆமாடா, பத்த வச்சுட்டு கையில வச்சுக்கலாம் அப்படியே.
பென்சில் கையில் வச்சுக்கலாம். இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் ரொம்ப டைமிங் எடுக்கும். குறைஞ்சது 40 செகண்ட்ஸ் எடுக்கும்.
ஓ
இந்த குச்சியில் 40 செகண்ட்ஸ் வரும்.
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்குடா. இது 5 பீஸ் இருக்கும்.
இதில் வந்து 5 பீஸ் இருக்கும். 5 பீஸ் இருக்கும்.
ஒரு பாக்ஸ் என்ன ரேட் வரும்?
இது 100, 150 ரூபாயிலேருந்து 200 ரூபாக்குள்ள வரும்.
ஓகே.
டிஸ்கவுண்ட் போக
டிஸ்கவுண்ட் போக எவ்வளோ வருது?
அது அங்க போனோம்னா நமக்கு சொல்லுவாங்க, மொத்தமா வாங்கினோம்னா 170%.
எவ்வளோ பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இந்த வருஷம்?
70%.
இந்த வருஷம் 70ஆடா?
70.
போன வருஷம் எவ்வளவு கொடுத்தாங்க பாத்தியா?
65.
aranthangi nishaக்கு 5 எக்ஸ்ட்ரா.
அங்கே பீகாக்லேயே உங்களுக்கு பெருசு காமிச்சேன், சின்னது காமிச்சேன்.
ஆமா ஆமா.
இது அதை விட சிறுசு.
ஓ, இது ரொம்ப குட்டி.
அதுலேயே ஆமாம், அதுலேயே வெரைட்டிஸ் இருக்குது. கலர் கலராக இருக்கும்.
இது எல்லா பட்டாசுமே வந்து குழந்தைங்களுக்கானதுதான்.
ஆமாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ராக்கெட்டில் எல்லா தரத்துலேயும் வெடி இருக்குது.
அப்படியே மேல காமிச்சிட்டாங்க, அவன் பேசுவான் குரல் மட்டும்.
3 சவுண்டு கேட்குற வெடி, 2 சவுண்டு கேட்குற வெடி, மேலே போய் மல்டி கலராக வெடிக்கக்கூடிய வெடி, மியூசிக்கலோட போகக்கூடிய ராக்கெட்டு, ஸோ அதுவும் இருக்குது. 30 ஷாட் மேலே இருக்குது. ஸோ எல்லா வெடியும், எல்லா விதமான வெடியும் இங்கே கிடைக்கும். ஏன் வெடி இல்லை, எந்த வெடி கேட்டாலும் உடனே, அப்படி இல்லைன்னா கூட அரேஞ்ச் பண்ணி தந்துடுவோம் நாங்கள். எந்த வெடி கேட்டாலும் இல்லைங்கிற வார்த்தை கிடையாது, உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
அல்ல அணுகொண்ட சைஸ்ல ஒரு வெடி வேணும் வாங்கி தருவியா?
அது திண்டுக்கல்ல செஞ்சிருவோம். திண்டுக்கல்ல செய்கிறாங்களே,
என்ன பேசினாலும் பேசுறான்டா பேசுறான்டா இவன்.
திண்டுக்கல்ல செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திண்டுக்கல்ல பூட்டு தானே செய்வாங்க.
வெடியும் நல்லா பெருசு பெருசாக செய்வாங்க, உருட்டிடுவாங்க வெடியை.
இவன் ஒரு மாதிரி பேசுறானே, இவன் வந்து தீவிரவாத கும்பல்ல ஒருத்தனா இருப்பான் போல. இவனோட வீடியோ போட்டு யூடியூப் சேனலே பிளாக் பண்ணி விட்டுற போறாங்கனே.
அது என்ன, அதாவது கிட்டார் ஆட்டம் இருக்குது.
இதை நான் உன்கிட்ட காமிக்க மறந்துட்டேன் மாதிரி. இங்க பாரு, நான் சொல்றேன். ஏய் இருடா, நீ ரெஸ்டர்ரா, அக்கா சொல்றேன். இது வந்து என்ன இந்த வருஷம் குழந்தைங்களுக்காக உள்ளது. ஸோ இங்க பத்த வச்சுட்டு இது வரைக்கும் தான் மருந்து இருக்கு, வெடி வரும். அதாவது இப்படி இப்படி புசுன்னு வரும். இது வந்து அட்டை தான், பிள்ளைங்க இப்படி கை வச்சுக்கலாம் தாராளமா, இப்படி வச்சுட்டு தாராளமா விளையாடலாம் அந்த மாதிரி. இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கான ஸ்பெஷல்.
அது உனக்கான ஸ்பெஷல்.
எல்லாமே எனக்கான ஸ்பெஷல் தானே.
அது சரி.
இருக்காங்க வாங்க
இந்த வந்துட்டேன், தம்பி கிட்ட வராம இருப்பனா?
அக்கா. சக்கரத்தில் எல்லாத்துலேயும் பார்த்தோம்ல, சங்கு சக்கரம் முறை வந்தோம்ல, இது பூராமே அட்டையில் செஞ்சுருப்பாங்க.
ஆமா. ஓ
ஸோ அதுலேயே பிளாஸ்டிக்கில் சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க.
ஓ,
ஸ்பின்னர் சொல்லி செக் பண்ணியிருக்காங்க. இது வந்து
ஃபுல்லா பிளாஸ்டிக்ல இருக்கு.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் தர சம்மந்தம் இல்லாமல் தரையில் சுற்றினா இதெல்லாம் சுற்றாது.
ஆ சுத்தம்.
இது வந்து எந்த தரையில் போட்டாலும் சுற்றும். ஸோ அதனால் ஸ்பின்னர்லாம் ஸ்பெஷலு.
ஓகே.
அதிலே பெருசு டீலக்ஸு,
ஓ
இது சிறுசு, இது அதிலே பெருசு.
பெருசு. Okay okay.
ஓகேங்களா? நான் புஸ்வானம் எல்லா வெரைட்டியும் காமிச்சேன்.
ஆ
புஸ்வானத்துலேயே பெருசு உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி காமிக்கல இல்லைங்களா?
ஆ.
ஸோ அந்த புஸ்வானம் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்,
ஓ, பெரிய புஷ்வானம்.
இருக்கையிலே இது வந்து பெரிய புஸ்வானம். இது வந்து 10 பீஸ் ஒரே பாக்ஸில் இருக்கும்.
ஓ
நான் சொன்னேன்ல உங்களுக்கு இருக்கிறதுலே பெரிய புஸ்வானம் தரேன்னு.
ஆமா.
ஸோ இதுதான் அந்த பெரிய புஸ்வானம். ரெண்டே ரெண்டு தான் இருக்கும்.
அப்பா, இதான் வச்சுட்டு நீங்க ஊருக்கெல்லாம் போயிட்டு சாப்பிட்டு தீபாவளியை முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் இது எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இதில் 2 பீஸ் இருக்கும்.
ரெண்டே பீஸ் தான்.
ஸோ இந்த புஸ்வானத்துலேயுமே நாங்கள் வெரைட்டி வச்சுருக்கோம்.
ஆ
என்ன அப்படின்னா ட்ரை கலர் சொல்லுவாங்க. முக்கோண ஷேப்பில் இருக்கிற வெவ்வேறு கலர் வெடிக்கக்கூடியது. இது வெவ்வேறு கலரில் இருக்கும். இதுவும் புஸ்வானம் தான், இதுவும் புஸ்வானம் தான்.
சும்மா வாடா.
ஆனால் வேறு வேறு கலர், இதில் மல்டி கலர் வெடிக்கும்.
ஒவ்வொரு கலர், அதாவது இப்போ கிரீன் கலர்னா கிரீன் கலர்ல வெடிக்கும், ப்ளூ கலர்னா ப்ளூ கலர்ல புஷ்ஷுன்னு வரும். ஸோ அது வந்து ஒவ்வொரு கலர்ல ஒவ்வொரு புஷ்வானா. கரெக்டாக தாங்க
ஆமாம், இதுலேயே சின்ன சைஸும் கிடைக்கும் நம்மகிட்ட.
கிடைக்கும். ஓகே
பெருசு வேண்டாம், எனக்கு சிறுசில் வேணும்னாலும் சிறுசுலேயும் கிடைக்கும்.
ஓகே,
என்னது பத்த வச்சா வெகு நேரம் எரிய மாட்டேங்குது.
அதான் சொன்னேன், நீ வச்சுட்டு கோயம்புத்தூர் போய் ப்ரோக்ராம் இருந்தா முடிச்சுட்டு வா, அது வரைக்கும் எரிஞ்சிட்டு கிடக்கும்.
அது சரி.
நல்லா இருக்குடா இந்த இது, நல்லா இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த சங்கு சக்கரம் நல்லா இருந்துச்சு, பிளாஸ்டிக் வச்சு கரெக்டாக பண்ணியிருந்தாங்க.
அதான் இது. அதில் வந்து உங்களுக்கு வந்து அட்டையில் இருந்தால் நம்ம சரியான சுத்தம் இருக்காது, குப்புறம் விழுந்துடும்,
நீ சொல்றது கரெக்ட். நான் நிறைய டைம் என் வீட்லயே, ஏன்னா அந்த தரை வந்து கொஞ்சம் அது வந்து பார்த்தீங்கன்னா வைக்கும்போது நம்ம மூஞ்சிக்கு நேராக வர ஆரம்பிச்சிடும்.
ரிட்டன் அடிச்சு.
ஆமா, இது கரெக்டாக அது பாட்ட சுத்திக்கிட்டு இருக்கோம்.
இது எங்கே சுத்தணுமோ சுற்றிக்கிறோம்.
கரெக்டாக பண்ணிருக்கீங்க, வெரி குட். காம்போ பாக்ஸ்னே வந்து நம்மளுடைய AMV கிராக்கர்ஸ்ல ஒரு சூப்பரான விஷயம் கொடுத்துருக்காங்கடா.
ஆ
3000க்கு சில்வர் பாக்ஸு, 5000க்கு கோல்டு பேக்கு, 10,000க்கு டைமண்ட் பேக்கு. இதெல்லாம் வந்து தங்கம் வைரம் நினச்சிடக்கூடாது.
ஓ ஆ
இப்போ எனக்கு என்னென்ன வெடி வேணும்னு வந்து செலக்ட் பண்ண நீங்கள் தேவையில்ல. இந்த 3000த்துலேயே எல்லாமே இருக்கும், இந்த 5000த்துலேயே எல்லாம் இருக்கும், இந்த 10,000லேயுமே எல்லாமே இருக்கும். இந்த பேக் மட்டும் இல்லாமல் இந்த கிஃப்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நம்ம யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா கூட 270லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 1500க்குள்ளே முடிஞ்சிருது. ஸோ அது வந்து கிஃப்ட் பாக்ஸு, இது வந்து காம்போ பாக்ஸு. ஸோ இது மாதிரி நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா எல்லாமே கலந்து ஒரு பேக்ல உங்களுக்கு வந்துடும். இல்லை மஞ்சு?
ஆமாம், இப்போ நம்மக்கிட்ட ஒரு 10-20 பேர் வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பொருளாக வாங்கி கொடுக்குறது சிரமமாக இருக்குது.
ஆமா,
அவங்க வீட்டில் 2 சின்ன குழந்தை இருக்கிறாங்கன்னு வைங்க. ஒரு சின்ன கம்பெனியாக இருந்தால் ஒரு 270லேருந்து வாங்கலாம். கொஞ்சம் பெரிய கம்பெனி நம்மளை மாதிரி நடுத்தர கம்பெனியாக இருந்தது அப்படின்னா ஒரு 500லேருந்து 600 வரைக்கும் வாங்கலாம். நல்ல பெரிய கம்பெனி 1000
உன்ன மாதிரி இருந்தா.
நல்ல பெரிய கம்பெனி 1100 ரூபா வரைக்கும் வாங்கலாம். வருஷத்தில் அவங்களுக்கு கொடுத்துட்டாக்கா அதில் 56 ஐட்டம், 36 ஐட்டம், 27 ஐட்டம்னு பல வெரைட்டிஸில் பட்டாசு அந்த கிஃப்ட் பாக்ஸ் வச்சுருக்காங்க. போன வருஷம் நம்ம வீடியோ பார்த்து மட்டும் நெருக்கி 5-6,000 கிஃப்ட் பாக்ஸ் போயிருக்குது.
அப்பா, இப்ப இந்த வருஷம் வந்து எப்படி ஒரு 20,000 கிஃப்ட் பாக்ஸாவது போய் ஆகணும்.
கண்டிப்பாக.
ஸோ நிறைய பேர் பாருங்க, நிறைய வந்து இவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஸோ AMV crackers நம்முடைய சிவகாசி, அதுவும் மெயின் ரோட்ல இருக்க ஷோரூம்க்கு இன்னைக்கு வந்தோம். செம்மையா இருந்ததுங்க கலெக்ஷன் எல்லாமே. சும்மா எதுவும் பார்த்தோம் ஏனோ தானோலாம் இல்லை, எனக்கு நிறைய பிடிச்சிருந்தது. மஞ்சுநாதனும் நானும் வந்து சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணோம். எங்க தீபாவளி பர்ச்சேசிங் இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு பர்ச்சேசிங்கை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. வந்து இங்க வந்து நீங்க எங்க வேணாலும் நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் இதை எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த அளவுக்கு அவங்க பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் டெலிவரியும் பண்ணுறாங்க. மஞ்சு சொன்ன மாதிரி நீங்கள் கால் பண்ணீங்கன்னா இங்கே என்னென்ன இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. நீங்கள் அதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நான் நேரடியாக வர்றேன் அப்படின்னா கூட அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்து கரெக்டாக வாங்க. அண்ட் அவங்க நம்பரும் தரேன், நீங்கள் அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ AMV Crackers இங்கே இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல ரொம்ப ரொம்ப ஃபெமிலியராக இருக்காங்க. ஸோ நிறைய நம்பிக்கையாக இருக்காங்க, நிறைய கம்மியான ரேட்டில் கொடுக்குறாங்க. லாஸ்ட் இயர் வந்து 65% வந்து ஆஃபர் கொடுத்தவங்க இன்னைக்கு 70% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ டெலிவரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா மட்டும் கிடையாது, நீங்கள் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் கூட நீங்கள் தூக்கிட்டு போகலாம் அந்த அளவுக்கு. ஸோ அவங்க வந்து பேக் பண்ணி பக்காவாக, நான் திரும்ப திரும்ப கேட்டேன், ஏன்னா டெலிவரி பண்ணுறாங்க அப்படின்னா பேக்கிங் எப்படி இருக்கும் அப்படின்னு. பேக்கிங் சூப்பராக இருக்கும், நீங்கள் நம்பி வாங்கலான்னாங்க. ஸோ நீங்கள் ஊரில் இருந்துகிட்டே பேக் பண்ணலாம். பட் மஞ்சு, நம்ம ரெண்டு பேரும் வந்ததுனால 70% அப்படிங்கிறத 72% உயர்த்திருக்காங்க டிஸ்கவுண்ட்டு.
ஆ ஆ
ஸோ அதனால நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறவங்க, மஞ்சுநாதனுடைய வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறவங்க, ஸோ இவங்க வீடியோ பார்த்துட்டு தான் நாங்கள் வாங்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 72% டிஸ்கவுண்ட் இருக்கு.
பாரப்பா,
ஸோ இந்த தீபாவளியை நீங்கள் AMV கிராக்கர்ஸோட ரொம்ப ரொம்ப சூப்பராக அஃபோர்டபுள் ப்ரைஸில் செம்மையாக கொண்டாடுங்க. மறக்காம நம்ம வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மஞ்சு, கருப்பு ரோஜாவை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றா.
நம்ம கருப்பு ரோஜாவை மறக்காத லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த Bell பொத்தான பொத்துன்னு ரம் தமுத்துங்க.
Thank you.
அப்பத்தான் எங்கள் நயன்தாரா போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்கள் வந்து வீட்டு கதவை தட்டு.
Happy Deepavali.
Happy Deepavali.